பீ ரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம ஃபிஷ் கார்னரில் என்னென்ன மீன்லாம் வந்திருக்குன்னு பார்த்து பார்ப்போமா? இதே மாதிரி குவாலிட்டியான சீ ஃபிஷஸ் வேணும்னா நம்ம பீ ரிச் ஃபிஷ் கார்னருக்கு காலர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா இரண்டு வகையான நெய் மீன் போட்டிருக்கோங்க. பெரிய சைஸ் நெய் மீனும் போட்டிருக்கோம், சின்ன சைஸ் நெய் மீன் அதோட துண்டு. அதுக்கப்புறமா மஞ்சவால் நெடுவா, அதுவும் தூண்டில் நெடுவாங்க. ஒவ்வொரு மீனும் ஒரு 4 கிலோலேருந்து 6 கிலோ சைஸில் உள்ள தரமான மீன். அதனுடைய வாலை காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, மஞ்சவால் நெடுவா, அதுலேருந்து துண்டு. அதுக்கப்புறமா வெள்ளைப்பாறை, அதுவும் ஒரே மீன் கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோ சைஸில் இருக்கும். அந்த மாதிரி பெரிய சைஸ் வெள்ளைப்பாறையிலேருந்து இன்றைக்கி நம்ம வாடிக்கையாளர்களுக்காக துண்டு போட்டிருக்கோம். அப்புறமா குருவலை, இந்த மீனை பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிய சைஸ் வெள்ளை மீன் மாதிரி அவ்வளோ ருசியான மீனுங்க. குழம்பு வச்சாச்சுன்னா அதில் உள்ள சாறு இறங்கி குழம்பு வந்து அவ்வளோ ருசியாக இருக்கும். அதில் இருந்தும் இன்றைக்கி நம்ம துண்டு கொடுத்துருக்குறோம். அதுக்கப்புறமா நெடுவாலே முழு மீன், ஒவ்வொரு மீனும் 400 கிராம் 500 கிராம் அந்த சைஸில் இருக்கக்கூடிய நெடுவா, கருப்பு வால் நெடுவாங்க. அப்புறமா மழுவன் வந்திருக்கு, எக்ஸ்போர்ட் குவாலிட்டியான மழுவன். ஒரே மீன், நல்லா பெரிய மீன் எடுத்துருக்குறோம் இன்றைக்கி. அப்புறமா சேமீன், நவரையிலே பெரிய சைஸ் மீனை சேமீன்னு சொல்லுவாங்க. விலை ரொம்ப குறைவாக கொடுத்துருக்குறோங்க. அப்புறமா நெய் மீன்லேயே முழு மீன் பார்த்துக்கிட்டிங்கன்னா 1.5 கிலோ, 2 கிலோ, 2 கிலோ சைஸு அந்த மாதிரிப்பட்ட மீனும் கொடுத்துருக்குறோம். அப்புறமா மஞ்சவால் நெடுவா, இதோட ஃப்ளஷ் வந்து கம்ப்ளீட்டாக ஒயிட்டிஷாக தான் இருக்கும். இந்த நெடுவா வகைகளில் மஞ்சவால் நெடுவா, அதுவும் முழு மீன் 1 கிலோ 1.5 கிலோ சைஸ் வந்து அவ்வளோ தரமாக இருக்குங்க. அந்த மாதிரி பெரிய சைஸு நெடுவா முழு மீனாக கொடுத்துருக்குறோம். அப்புறமா கடல் சீலா, மோத, கடவுரால்னு சொல்லக்கூடிய மீனும் எடுத்துக்கிறோம். அதுவும் 1.5 கிலோ 1 கிலோ சைஸில் நல்ல தரமாக இருக்குது. அப்புறமா வெலை மீன்லேயே மீடியம் சைஸ் வெலை மீன் பெர் கேஜி ஜஸ்ட் 3 to 4 count தான் நிற்குவாங்க. நம்ம கவுண்ட் வந்து எக்ஸாக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா சென்னவரை வந்திருக்கு. இதை உருட்டு நவரன்னு சொல்லுவாங்க. மீனை பார்த்தீங்களா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு. நம்ம எடுக்கிறது எல்லாமே தூண்டில் மீன் தாங்க. அப்புறம் ஒரிஜினல் மசவு, நம்ம அதே மாதிரி இதில் டூப்ளிகேட் மீன் உண்டு, அதை நம்ம எடுக்கிறதே கிடையாது. அப்புறமா அயலா வந்திருக்கு. கிளாத்தி பார்த்துக்கிட்டிங்கன்னா விலை ரொம்ப குறைவாக கொடுத்துருக்குறோம். சைஸும் ரொம்ப பெருசுங்க. அதே மாதிரி விலை மீன்லேயே சின்னதும் கொடுத்துருக்குறோம். பெர் கேஜி 6 to 7 இருக்கிறது.